மோர் குழம்புக்கு வந்து ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் வந்து இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு இந்த மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். நம்ம மோர் குழம்புக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நாலு மிளகு, சோம்பு, ஜீரகம் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா நாலு, ஒரு துண்டு இஞ்சி. இது வந்து மாங்காய் கொட்டை காய வச்சு வச்சிடணும். அதை வந்து தேவைப்படும் போது வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். மாங்காய் கொட்டை வந்து ரெண்டு ரெண்டு மாங்காய் கொட்டை, துவரம்பருப்பு துவரம்பருப்புனாலும் ஊற வச்சு வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம் மிக்சி ஜார். இது கூட வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை கடாயில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு போட்டாச்சு. கருவேப்பிலை, பெருங்காயம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச மசாலா தண்ணி ஊற்றினாலும் இதை சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றாத இதை சேர்த்தோம்னா கட்டி கட்டி ஆகிடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அப்புறம் சேர்த்துக்கலாம். இது வந்து கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே வந்து நம்ம தயிரை வந்து ஒரு அடி அடித்து சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து திரியாத இருக்கும். எடுக்கிறீங்க ஆல்ரெடி. இது வந்து ஒரு கொதி வந்ததும் இதில் வந்து நம்ம அடித்து வச்சுருக்க தயிரை சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு வெண்டைக்காய் நம்ம வறுத்து வச்ச வெண்டைக்காவையும் இதில் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இது வந்து இப்போ நல்லா கொதிச்சு வரணும். வெண்டைக்காயில் வந்து இந்த மோர் குழம்பெல்லாம் நல்லா ஊறணும். நமக்கு தண்ணி வேணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மோர் குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளோட சூப்பரான வெண்டைக்காய் மோர் குழம்பு ரெடி.